பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்பது ஒரு மதிப்பெண் வினாக்களில் ஆறுலேருந்து பத்து வரையிலுமான வினாக்களுக்கான தீர்வுகளை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். ஆறாவது கணக்கு, இசட் எனும் பூஜ்ஜியமற்ற கலப்பெண்ணிற்கு இரண்டு i z square equal to z bar எனில் மாடுலஸ் ஆஃப் இசட்டின் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. வினாவில் கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண் இரண்டு i z square equal to z bar என அமைந்துள்ளது. மாடுலஸ் ஆஃப் இசட்டின் மதிப்பு கணக்கிடுவதற்கு இடது பக்கமும் வலது பக்கமும் மாடுலஸ் எடுக்கலாம். மட்டு மதிப்பு இரண்டு i z square equal to modulus of z bar. இரண்டு ஐக்கு தனியாக மாடுலஸ் எடுத்துக்கலாம். பெருக்கல்ல இரண்டு மதிப்புகள், இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மதிப்புகள் பெருக்கல்ல இருந்ததுன்னா தனித்தனியாக மட்டு மதிப்பு கணக்கிடலாம். எனவே மாடுலஸ் ஆஃப் இரண்டு i modulus of z square, modulus of z பாரும் மாடுலஸ் ஆஃப் இசட்டும் ஒன்றுக்கொன்று சமம். அப்போ இங்கே மாடுலஸ் ஆஃப் இசட்டுன்னு கொடுத்துடலாம். இரண்டு என்ற எண் மதிப்பிற்கு மட்டு மதிப்பு கணக்கிடுறப்ப இரண்டுன்னே வரும். Modulus of i, modulus of z power n, modulus of z power n என்பதை modulus of z whole power என்னன்னு எழுதிக்கலாம். இந்த பண்பை பயன்படுத்துகிறப்ப modulus of z whole square equal to modulus of z. Modulus of ஐயின் மட்டு மதிப்பானது ஒன்றுன்னு வரும். அப்போ இரண்டு மட்டும்தான். இரண்டு பெருக்கல் ஒன்று பெருக்கல் modulus of z square equal to modulus of z, இரண்டு modulus of z square equal to modulus of z. வலது பக்கம் இருக்கக்கூடிய மாடுலஸ் ஆஃப் இசட் ஸ்கொயர் இடது இசட்டானது இடது பக்கம் வரப்போ மைனஸ் மாடுலஸ் ஆஃப் இசட்டுன்னு ஆகும். இரண்டுலையும் பொதுவாக இருக்கக்கூடிய மதிப்பானது மாடுலஸ் ஆஃப் இசட்டை அதை வெளியில் எடுத்துட்டோம்னா ப்ராக்கெட்டில் முதல் மதிப்பில் இரண்டு மாடுலஸ் ஆஃப் இன்னொரு மாடுலஸ் ஆஃப் இசட் மீதம் இருக்கும். ரெண்டாவது மதிப்பில் மாடுலஸ் ஆஃப் இசட்டை வெளியில் எடுத்துகிட்டு அப்போ ஒன்று மட்டும்தான் இருக்கும், ஈக்குவல் டு ஜீரோ. தனித்தனியாக இந்த மதிப்புகளை பெருக்கிறப்ப modulus of z equal to zero என்பது ஒரு மதிப்பு, இரண்டு modulus of z minus one equal to பூஜ்ஜியம் என்பது ஒரு மதிப்பு. இப்போ இரண்டு modulus of z minus one வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் ஒன்றுன்னு ஆகும். Modulus of z equal to பெருக்கல்ல இருக்கக்கூடிய ரெண்டு வலது பக்கம் வரப்போ வகுத்தல்ல வந்துடும் ஒன்று பை இரண்டு. மாடுலஸ் ஆஃப் இசட்டின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கு. பூஜ்ஜியம்னு ஒரு மதிப்பு, ஒன்று பை இரண்டுன்னு ஒரு மதிப்பும் கொடுக்க கிடைச்சிருக்கு. இந்த இடத்துல நமக்கு மதிப்பானது பூஜ்ஜியம்னு எதுவும் கிடையாது. அப்போ தேவையான மதிப்பு ஆப்ஷன் ஒன்றில் இருக்குது. ஆப்ஷன் ஒன்று ஒன்று பை இரண்டு என்பது மாடுலஸ் ஆஃப் இசட்டின் மதிப்பு. அடுத்து ஏழாவது கணக்கு பார்க்குறோம். மாடுலஸ் ஆஃப் இசட் மைனஸ் இரண்டு plus i less than or equal to இரண்டு எனில் மாடுலஸ் ஆஃப் இசட்டின் மீப்பெரும் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. இந்த இடத்துல நாம் கலப்பெண்ணின் முக்கிய பண்பு ஒன்றை பயன்படுத்துவோம். என்ன பண்பு அப்படின்னா modulus of modulus of z one minus modulus of z two என்பது less than or equal to modulus of z one plus z two less than or equal to modulus of z one plus modulus of z two என்பதற்கு என்ற நிபந்தனையை பயன்படுத்தி தான் இதற்கு மீப்பெரு மதிப்பு கணக்கிட போகிறோம். இந்த வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணானது மாடுலஸ் ஆஃப் இசட் ஒன் மற்றும் இசட் டூவில் இசட் ஒன் என்பது இசட்டு, இசட் டூ என்பது இரண்டு ப்ளஸ் ஐன்னு இருக்குது. இசட் ஒன் என்பது இந்த இடத்துல எதை குறிப்பிடும் அப்படின்னா இசட்டு, இசட் டூ என்பது இரண்டு ப்ளஸ் ஐன்னு எடுத்துக்கலாம். இசட் டூ என்பது மைனஸ் இரண்டு ப்ளஸ் ஐன்னு எடுக்கலாம். இப்போ இதை நம்ம இங்கே கொடுக்கலாம். மாடுலஸ் ஆஃப் இசட் ஒன் என்பது modulus of z, z two என்பதற்கு பதிலாக மைனஸ் இரண்டு ப்ளஸ் ஐன்னு கொடுத்துடலாம். Less than or equal to modulus of z one z plus z two என்பது மைனஸ் இரண்டு plus i less than or equal to modulus of z one z modulus of z two minus இரண்டு ப்ளஸ் ஐ. இதில் மைனஸ் இரண்டு ப்ளஸ் ஐக்கு மட்டு மதிப்பு கணக்கிடலாம். மாடுலஸ் ஆஃப் மைனஸ் இரண்டு ப்ளஸ் ஐயின் மட்டு மதிப்பானது ரூட் ஆஃப் மைனஸ் இரண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர், மெய்ப்பகுதி ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி ஸ்கொயர். ரெண்டை வர்க்கப்படுத்துகிறப்ப நாலு, நாலு ப்ளஸ் ஒன்று என்பது ஐந்து, ரூட் ஐந்து மதிப்பு. இதை பிரதியிடுவோம். Modulus of modulus of z minus root ஐந்து less than or equal to modulus of z plus minus இரண்டு ப்ளஸ் ஐ என்பது எதற்கு சமம்னா less than or equal to இரண்டு என கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த மதிப்பை இங்கே பிரதியிடலாம். இசட் ப்ளஸ் மைனஸ் இரண்டு plus i less than or equal to modulus of z minus இரண்டு ப்ளஸ் ஐயின் மட்டு மதிப்பானது ரூட் ஐந்து. எனவே இங்கே மாடுலஸில் இருக்கிறதுக்கு modulus of modulus of z minus root ஐந்து இசட் ப்ளஸ் மைனஸ் இரண்டு ப்ளஸ் ஐயின் மட்டு மதிப்பிற்கு பதிலாக இரண்டுன்னு பிரதியிடலாம். Less than or equal to modulus of z plus root அஞ்சு. இதை இரண்டு பகுதியாக பிரித்து எழுதிக்கலாம். Modulus of z minus root ஐந்து மட்டு மதிப்பில் less than or equal to இரண்டு அப்படிங்கிறது ஒரு பகுதி, மற்றொரு பகுதி இரண்டு less than or equal to modulus of z plus root ஐந்து. இந்த இரண்டு நிபந்தனைகளில் இருந்தும் மாடுலஸ் ஆஃப் இசட்டின் மதிப்பு என்னன்னு கணக்கிட்டு அதில் மீப்பெரு மதிப்பு என்னவோ அதுதான் தேவையான தீர்வாகும். முதல் மதிப்பில் மட்டு மதிப்பு இருக்கிறதுனால மட்டை ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் குறி கொடுக்கணும். அப்போ plus or minus modulus of z minus root அஞ்சு less than or equal to இரண்டு. ப்ளஸ் ஆர் மைனஸில் இரண்டாக பிரிச்சுக்கலாம். ப்ளஸ் ஒரு மதிப்பு, மைனஸ் இரண்டு ஒரு மதிப்பு. ப்ளஸில் பிரித்து எழுதுகிறப்ப modulus of z minus root அஞ்சு less than or equal to இரண்டு எனும் பொழுது modulus of z less than or equal to minus root அஞ்சு வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் ரூட் அஞ்சுன்னு ஆகும். இது ஒரு மதிப்பு. Minus of modulus of z minus root அஞ்சு less than or equal to இரண்டு என்பதை மைனஸால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா minus modulus of z minus into minus plus root அஞ்சு less than or equal to இரண்டு. இப்போ இந்த இடத்துல மாடுலஸ் ஆஃப் இசட்டின் மதிப்பு வேணும்னா மைனஸ் மாடுலஸ் ஆஃப் இசட்டுன்னு இடது பக்கம் இருக்குது. அப்போ எனவே ரூட் அஞ்சு ப்ளஸ் ரெண்டு இங்கே வரப்போ என்னவாகுன்னா மைனஸ் ரெண்டு less than or equal to modulus of z. இதை மாற்றி எழுதிக்கிட்டோம் அப்படின்னா modulus of z greater than or equal to root அஞ்சு மைனஸ் இரண்டை விட அதிகமான மதிப்பு. இரண்டாவது ஒன்று சுருக்கிறோம் அப்படின்னா மாடுலஸ் ஆஃப் இசட்டு மட்டும் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இரண்டு ப்ளஸ் ரூட் அஞ்சு இடது பக்கம் வரப்போ மைனஸ் ரூட் அஞ்சு less than or equal to modulus of z. எனவே modulus of z greater than or equal to இரண்டு மைனஸ் ரூட் அஞ்சு.
இந்த மூன்று மதிப்புகள் நமக்கு கிடச்சிருக்குது. மூன்று மதிப்புகள் என்னென்னா modulus of z less than or equal to இரண்டு ப்ளஸ் ரூட் அஞ்சு, modulus of z greater than or equal to root அஞ்சு மைனஸ் இரண்டு, modulus of z greater than or equal to ரெண்டு மைனஸ் ரூட் அஞ்சு. ரூட் ஐந்தின் மதிப்பு நமக்கு எதற்கு சமமாக இருக்குன்னா இரண்டு பாயிண்ட் இரண்டு புள்ளி சம்திங்கில் வர செய்யும். இரண்டு ரெண்டை விட அதிகமான மதிப்பாக இருக்கும். எனவே இந்த மதிப்பானது எந்த குறியில் வரும்னா எதிர்குறியில் வரும். அதே போல் ரூட் அஞ்சு மைனஸ் இரண்டு என்பதை சுருக்கிறப்ப நமக்கு ஜீரோ பாயிண்ட் சம்திங்கில் ஆன்சர் கிடைக்கும். முதல் மதிப்பு ரெண்டு ப்ளஸ் ரூட் அஞ்சுக்கு மதிப்பு கணக்கிடுறேன்னா ரெண்டுமே ப்ளஸ் குறியில் இருக்கிறனால இரண்டு மதிப்புகளையும் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா ப்ளஸ்ஸில் ஆன்சர் வரும், ப்ளஸ் நாலு புள்ளி சம்திங்கில் வரும். மீப்பெரு மதிப்பு எனும் பொழுது நமக்கு தேவையான தீர்வானது ஆப்ஷன் நாலில் இருக்கக்கூடிய மதிப்பு தான். ஆப்ஷன் நாலில் என்ன இருக்குது? இரண்டு ப்ளஸ் ரூட் ஐந்து என்பது. எனவே ஆப்ஷன் நான்கு ரூட் ஐந்து ப்ளஸ் இரண்டு என்பது மீப்பெரு மதிப்பாகும். அடுத்து எட்டாவது கணக்கு பார்க்கிறோம். மாடுலஸ் ஆஃப் இசட் மைனஸ் மூணு பை இசட் ஈக்குவல் டு இரண்டு எனில் மாடுலஸ் ஆஃப் இசட்டின் மீப்பெரு மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறேன். போன சம்முக்கு பயன்படுத்துனது போல தான் அதில் ப்ளஸ்ன்னு இடையில இருந்தது, இங்கே நம்ம மைனஸ்ன்னு எடுத்துக்கிறோம். Modulus of modulus of z one minus modulus of z two less than or equal to modulus of z one minus z two less than or equal to modulus of z one plus modulus of z two என்ற நிபந்தனையை பயன்படுத்தி தீர்வு என்னன்னு கணக்கிடுறோம். இசட் ஒன் என்பது இசட்டு, இசட் டூ என்பது மூணு பை இசட்டுன்னு இருக்குது. இதை மது இசட் ஒன் மற்றும் இசட் டூக்கு பதிலாக பிரதியிடலாம். Modulus of z one z minus modulus of z minus modulus of மூணு பை இசட் இசட் டூக்கு பதிலாக less than or equal to z minus மூணு by z less than or equal to modulus of z plus modulus of மூணு பை இசட்டு. இதில் modulus of z minus modulus of மூணு பை இசட்டை மாடுலஸ் ஆஃப் மூணு பை மாடுலஸ் ஆஃப் இசட்டுன்னு எடுத்து எழுதிக்கலாம். மாடுலஸ் ஆஃப் இசட் மைனஸ் மூணு பை இசட்டுக்கு பதிலாக இரண்டுன்னு மதிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை பிரதியிடுறோம். மாடுலஸ் ஆஃப் இசட் ப்ளஸ் இதை எப்படி எழுதிக்கலாம்? மாடுலஸ் ஆஃப் மூணு பை மாடுலஸ் ஆஃப் இசட்டுன்னு பிரித்து எழுதுகிறோம். கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா modulus of z into modulus of z square minus modulus of மூணு என்பதை மூணுன்னு எழுதிக்கலாம், by modulus of z common ஆகிடும், பொதுவான டினாமினேட்டர் ஆகிடும். இரண்டு less than or equal to modulus of z plus மூணு பை மாடுலஸ் ஆஃப் இசட் அப்படிங்கிறது நமக்கு மதிப்பாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்துட்டோம் அப்படின்னா இரண்டு மதிப்புகளையும் தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். அப்படி தனித்தனியாக பிரிக்கிறப்ப modulus of modulus of z square minus மூணு by modulus of z less than or equal to இரண்டு அப்படிங்கிறது ஒரு மதிப்பாகவும், அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா மாடுலஸ் ஆஃப் இசட் இரண்டு less than or equal to modulus of z plus மூணு பை இசட்டை ஒரு பகுதியாகவும் நம்ம பிரிக்கலாம்.
நியூமரேட்டருக்கும் டினாமினேட்டருக்கும் தனித்தனியாக மாடுலஸ் இருக்குது. அந்த மாடுலஸை ரிமூவ் பண்ணுறதுக்காக ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் கொடுப்போம். Plus or minus modulus of z square minus மூணு by modulus of z less than or equal to இரண்டு. ப்ளஸ் ஒரு பகுதியாகவும் மைனஸ் ஒரு பகுதியாகவும் பிரித்து எழுதுகிறப்ப மதிப்பானது ப்ளஸ்ன்னு எடுக்கிறப்ப modulus of z square minus மூணு by modulus of z less than or equal to இரண்டு. இதை சுருக்கிறப்ப modulus of z square minus மூணு less than or equal to இரண்டு மாடுலஸ் ஆஃப் இசட்டு. அனைத்து மதிப்புகளையுமே இடது பக்கமே கொண்டு வரப்ப modulus of z square minus இரண்டு மாடுலஸ் ஆஃப் இசட் மைனஸ் மூணு less than or equal to பூஜ்ஜியம். இதை காரணிப்படுத்துகிறோம். இருபடி காரணிப்படி மாடுலஸ் ஆஃப் இசட்டை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு பெருக்கிறப்ப மைனஸ் மூணு கூட்டுறப்ப மைனஸ் இரண்டுன்னு வரணும். ஒரு மூணு மூணு, மூணுக்கு மைனஸும் ஒன்றுக்கு ப்ளஸ் குறியும் எடுத்துட்டோம் அப்படின்னா மதிப்பானது கூட்டுறப்ப மைனஸ் மூ பெருக்கிறப்ப மைனஸ் மூணுன்னு கூட்டுறப்ப மதிப்பானது ப்ளஸ் மைனஸ் இரண்டுன்னு நமக்கு மதிப்பு வந்துடும். அப்போ இதை வச்சு பிரித்து எழுதுகிறோம் அப்படிங்கிறப்ப மாடுலஸ் ஆஃப் இசட் மைனஸ் மூன்று மாடுலஸ் ஆஃப் இசட் ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிறது ஒரு மதிப்பு less than or equal to பூஜ்ஜியம். இந்த இடத்துல பார்த்துட்டோம்னா மாடுலஸ் ஆஃப் இசட் மைனஸ் மூன்று less than or equal to பூஜ்ஜியம் ஒரு மதிப்பாகும். மாடுலஸ் ஆஃப் இசட் ப்ளஸ் ஒன்று less than or equal to பூஜ்ஜியம். எனவே modulus of z less than or equal to மூணு, modulus of z less than or equal to plus ஒன்றுங்கிறப்ப minus ஒன்றுன்னு வந்துடும். இது ஒரு மதிப்பு. இதுலேயே மைனஸ் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா மைனஸில் கிடைக்கக்கூடிய மதிப்பானது minus of modulus of z square minus மூணு by modulus of z less than or equal to இரண்டு. கிராஸ் மைனஸால் உள்ளார நியூமரேட்டரை பெருக்கிக்கிறோம். அப்படி பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்புகள்னு பார்க்குறப்ப மாடுலஸ் ஆஃப் இசட் ஸ்கொயரில் minus modulus of z square minus into minus plus three by modulus of z less than or equal to இரண்டு minus modulus of z square plus மூணு less than or equal to இரண்டு modulus of z minus modulus of z square plus இடது பக்கம் வரப்போ மைனஸ் இரண்டு மாடுலஸ் ஆஃப் இசட்டு ப்ளஸ் மூணு less than or equal to பூஜ்ஜியம். ஒரு மைனஸால் இரண்டு புறமும் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். ப்ளஸ் இரண்டு மாடுலஸ் ஆஃப் இசட்டு ப்ளஸ் மூன்று மைனஸ் மூணுன்னு ஆகிடும். மைனஸால் பெருக்கிறப்ப இன்ஈக்குவாலிட்டி சேஞ்ச் ஆகும். லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டுன்னு இருக்கிறது கிரேட்டர் ஆர் ஈக்குவல் டுன்னு வந்துடும். Greater or equal to zero, பூஜ்ஜியத்தை விட அதிகம். காரணிப்படுத்துகிறப்ப ஒன்று பெருக்கல் மைனஸ் மூணு மைனஸ் மூணு, கூட்டுறப்ப ப்ளஸ் ரெண்டுன்னு வரணும். பெருக்கிறப்ப மதிப்பானது மைனஸ் ஒன்று மூன்றுன்னு வரணும். ஒரு மூணு மூணு, மூணுக்கு ப்ளஸ் குறியும் ஒன்றுக்கு மைனஸ் குறியும் கொடுத்துர்லாம். மூன்றுக்கு ப்ளஸ் குறியும் ஒன்றுக்கு மைனஸ் குறியும் கொடுக்குறப்ப காரணிப்படுத்தி கிடைக்கக்கூடிய மதிப்பு மாடுலஸ் ஆஃப் இசட்டு மைனஸ் ஒன்று பெருக்கல் மாடுலஸ் ஆஃப் இசட் ப்ளஸ் மூணு கிரேட்டர் ஆர் ஈக்குவல் டு பூஜ்ஜியம். எனவே modulus of z greater or equal to ஒன்றுங்கிறது ஒரு மதிப்பு. மாடுலஸ் ஆஃப் இசட்டு ப்ளஸ் மூன்று வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் மூணு modulus of z greater or equal to minus மூன்றுங்கிறது ஒரு மதிப்பாகவும் நமக்கு கிடைக்குது. அதாவது மைனஸ் மூன்றை விட அதிகமாகவும் ப்ளஸ் மூன்றை விட குறைவாகவும் நமக்கு இந்த மதிப்பானது கிடைக்கும். அடுத்த இரண்டாவது பகுதியை நம்ம சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு இரண்டு less than or equal to modulus of z பெருக்கல் மாடுலஸ் ஆஃப் இசட் எனும் பொழுது modulus of z square plus மூணு பை மாடுலஸ் ஆஃப் இசட்டு. இரண்டு modulus of z less than or equal to modulus of z square plus மூணு. இதை சுருக்கலாம். இங்கே ஜீரோ ஆயிடும். Less than or equal to modulus of z square plus வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் இரண்டு மாடுலஸ் ஆஃப் இசட் ப்ளஸ் மூன்று. மாற்றி எழுதிக்கிட்டோம் அப்படின்னா modulus of z square minus இரண்டு மாடுலஸ் ஆஃப் இசட்டு ப்ளஸ் மூன்று ஜீரோ தான் நமக்கு இந்த மதிப்பு தான் அதிகம். கிரேட்டர் ஆர் ஈக்குவல் டு ஜீரோன்னு கொடுத்துர்லாம். காரணிப்படுத்துகிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பானது பெருக்கிறப்ப என்ன மதிப்பு? ஒன்று பெருக்கல் மூணு மூணு, கூட்டுறப்ப மைனஸ் இரண்டு, ஓர் மூணு மூணு. இங்கே ப்ளஸ்ஸும் இதில் மைனஸும் எடுக்கலாம். ப்ளஸ் மற்றும் மைனஸ்ன்னு எடுத்துக்கலாம். ப்ளஸ் மூன்றுன்னு வரணும். பெருக்கிறப்ப மைனஸ் இரண்டுன்னு வரணும் அப்படின்னா ஓர் மூணு மூணு, ஒரு மூணு மூணு. அப்போ மதிப்பு என்னது? பெருக்கிறப்ப ப்ளஸ் மூன்று. அப்போ ப்ளஸ் மூன்று வரணும் அப்படின்னா ரெண்டுமே மைனஸில் இருக்கணும் அல்லது ரெண்டுமே ப்ளஸில் இருக்கணும். ரெண்டுமே மைனஸில் இருக்கணும் அப்படின்னா நமக்கு வாய்ப்புகள் கிடையாது, ப்ளஸ் மூன்று வராது. ரெண்டுமே மைனஸில் இப்போ மைனஸில் இருந்தால் மைனஸ் நாலுன்னு வரும், பாசிபிள் இல்லை. ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸுன்னு இருந்தாலும் நமக்கு என்ன மதிப்பாக இருக்கும்? கூட்டுறப்ப ப்ளஸ் நாலுன்னு போயிடும். அப்போ இதுவும் வாய்ப்புகள் கிடையாது. எனவே இந்த நிபந்தனைக்கு ஒரு மெய்யெண் தீர்வாக அமையாது, இதற்கு தீர்வு இல்லைன்னு சொல்லிடலாம் இந்த நிபந்தனைக்கு மட்டும். எனவே மீதம் இருக்கக்கூடிய இரண்டு நிபந்தனைகள்லையும் மீப்பெரும் மதிப்பு மூணுன்னு ஒரு மதிப்பு, மைனஸ் ஒன்றை விட அதிகபட்ச மதிப்பு மூணு, அடுத்து ஒன்றை விட அதிகமான கொடுக்கப்பட்டிருக்கு. எனவே தேவையான மாடுலஸ் ஆஃப் இசட்டின் மீப்பெரும் மதிப்புன்னு பார்க்குறப்ப மூன்று தான் மதிப்பு. மூன்று என்பது ஆப்ஷன் மூணில் இருக்குது. ஆப்ஷன் மூணு மூன்று என்பது சரியான மதிப்பாகும். அடுத்து ஒன்பதாவது கணக்கு பார்க்கிறோம். Modulus of z equal to ஒன்று எனில் ஒன்று ப்ளஸ் இசட் பை ஒன்று ப்ளஸ் இசட் பாரின் மதிப்பை காண்கன்னு கேட்டிருக்கு. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனை modulus of z equal to ஒன்று என கொடுக்கப்பட்டுள்ளது. மாடுலஸ் ஆஃப் இசட்டை வர்க்கப்படுத்திக்கலாம். மாடுலஸ் ஆஃப் இசட் ஸ்கொயர் ஒன்று ஸ்கொயர் ஈக்குவல் டு மதிப்பு ஒன்று தான். மாடுலஸ் ஆஃப் இசட் ஸ்கொயர் என்பது எதற்கு சமம்னா இசட் இசட் பாருக்கு சமம். இசட் இசட் பார்னு கொடுத்துடலாம், ஈக்குவல் டு ஒன்று. இப்போ இசட் பார் என்பதை எப்படி எழுதிக்கலாம்னா ஒன்று பை இசட்டு. கணக்கிட வேண்டிய மதிப்பானது ஒன்று ப்ளஸ் இசட் பை ஒன்று ப்ளஸ் இசட் பாரின் மதிப்பு. ஒன்று ப்ளஸ் இசட்டு பை ஒன்று ப்ளஸ் இசட் பார் என்பதற்கு பதிலாக ஒன்று பை இசட்டுன்னு கொடுக்குறோம். நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய ஒன்று ப்ளஸ் இசட் அப்படியே இருக்குது. டினாமினேட்டரில் இது ரெண்டையும் கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா ஒன்று பெருக்கல் இசட்டு இசட் ப்ளஸ் ஒன்று பை இசட்டு. இப்போ இதை எப்படி மாற்றி எழுதலாம்னா ஒன்று ப்ளஸ் இசட் நியூமரேட்டரில் அப்படியே இருக்கும். பகுதியில் இருக்கக்கூடிய மதிப்பை தலைகீழாக பெருக்கல்ல மாற்றி எழுதுகிறோம் அப்படிங்கிறப்ப இசட் பை ஒன்று ப்ளஸ் இசட்டுன்னு எழுதிக்கலாம். இது ரெண்டும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா மீதம் இருக்கக்கூடிய மதிப்பானது இசட்டு. இசட் என்பது ஆப்ஷன் ஒன்றில் இருக்குது. ஆப்ஷன் ஒன்று இசட்டு என்பது சரியான மதிப்பாகும். பத்தாவது கணக்கு பார்க்குறோம். Modulus of z minus z equal to ஒன்று ப்ளஸ் ரெண்டு ஐ என்ற சமன்பாட்டின் தீர்வு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாடானது modulus of z minus z equal to ஒன்று ப்ளஸ் இரண்டு ஐ.
இசட் என்பது எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் ஆகும். கலப்பெண்ணின் பொது மதிப்பு. இசட்டுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் ஐஒய்னு பிரதியிட்டு மெய்ப்பகுதி மற்றும் கற்பனை பகுதிகளின் மதிப்புகளை தனித்தனியாக கணக்கிட்டு இசட்டில் பிரதியிடுவோம். சமன்பாட்டில் பிரதியிட்டு சுருக்கலாம். இசட்டுக்கு பதிலாக x plus iy, modulus of x plus iy minus x plus iy, வலது பக்க மதிப்பானது ஒன்று ப்ளஸ் ரெண்டு ஐன்னு இருக்குது. மட்டு மதிப்பை எப்படி கணக்கிடுவோம்? மெய்ப்பகுதி எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி y square minus x plus iy equal to ஒன்று ப்ளஸ் ரெண்டு i root of x square plus y square. மெய்ப்பகுதி மற்றும் கற்பனை பகுதிகளை தனித்தனியாக பிரிக்கிறப்ப இடது பக்கம் இருக்கக்கூடிய மெய்ப்பகுதி root of x square plus y square minus x, கற்பனை பகுதியானது plus into minus minus iy equal to ஒன்று ப்ளஸ் இரண்டு ஐ. இருபுறமும் மெய் மற்றும் கற்பனை பகுதிகளை சமப்படுத்தலாம். இருபுறமும் மெய் மற்றும் கற்பனை பகுதிகளை சமப்படுத்த சமப்படுத்துகிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு மெய்ப்பகுதியை சமப்படுத்துகிறப்ப root of x square plus y square minus x equal to ஒன்று. கற்பனை பகுதியானது மைனஸ் ஒய் ஐயின் கெழு மைனஸ் ஒய் ஈக்குவல் டு இரண்டு. அப்போ ஒய் ஈக்குவல் டு மைனஸால் இருபுறமும் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா ஒய்யின் மதிப்பானது மைனஸ் இரண்டு என கிடைக்கிறது. ஒய்யின் மதிப்பை இந்த மெய்ப்பகுதியில் பிரதியிடலாம். Root of x square plus minus இரண்டு whole square minus x equal to ஒன்று. Root of x square minus வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகிடும். ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று. Root of x square plus நாலு ஒன்று மைனஸ் எக்ஸ் ஆனது வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் எக்ஸ்ன்னு ஆகும். ரூட்டை கேன்சல் பண்ணுறதுக்காக இருபுறமும் வர்க்கப்படுத்தலாம். இடது பக்கம் ரூட்டு கேன்சல் ஆச்சுன்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நாலு, வலது பக்கமானது ஒன்று plus x whole square. X square plus நாலு வலது பக்கம் a plus b whole square சூத்திரத்தை பயன்படுத்துகிறோம். ஏ ஸ்கொயர் எனும் பொழுது ஒன்று ப்ளஸ் டூ ஏபி எனும் பொழுது two x plus b square எனும் பொழுது எக்ஸ் ஸ்கொயர். இருபுறமும் ஒரே எண்ணு ஒரே குறியில் இருந்ததுன்னா கேன்சல் ஆகிடும். X square x square cancel. நாலு ஈக்குவல் டு ஒன்று ப்ளஸ் ரெண்டு எக்ஸு. நாலு ப்ளஸ் ஒன்று இடது பக்கம் வரப்போ மைனஸ் ஒன்றுன்னு ஆகும். ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸு. ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு நாலு மைனஸ் ஒன்று மூணு. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மதிப்பானது மூன்று பை இரண்டு. எக்ஸின் மதிப்பானது மூன்று பை இரண்டு, ஒய்யின் மதிப்பானது மைனஸ் இரண்டு என கிடைத்துள்ளது. இசட் ஈக்குவல் டு எக்ஸ் ஒய்யில் மதிப்புகளை பிரதியிடுறப்ப எக்ஸுக்கு மூணு பை இரண்டு, ஒய்யின் மதிப்பு மைனஸ் இரண்டு, மைனஸ் இரண்டு ஐ. இசட் ஈக்குவல் டு மூணு பை இரண்டு மைனஸ் இரண்டு ஐ. இந்த விடையானது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஆப்ஷன் ஒன்று மூணு பை இரண்டு மைனஸ் இரண்டு ஐ என்பது சரியான மதிப்பாகும். Thank you.